ஒரு ஊரில் ஒரு நகை வியாபாரி இருக்கிறாப்படி. அவரோட வீட்டில் திருடலான்னு சில திருடன்கள் அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போய் திருடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு திருடன் ஒரு பெட்டியை எடுக்கிறாரு. அந்த பெட்டியை எடுக்கிற சத்தத்தை கேட்டு அந்த நகை வியாபாரி முழிச்சுக்கிறாரு. அவர் முழிச்சுக்கிட்டதை தெரிஞ்சுக்கிட்ட எல்லா திருடர்களும் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடிடுறாங்க. அந்த பெட்டியை எடுத்த திருடன் அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு திறந்து பார்க்குறாரு. திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ளே சில தங்க காசுகள் இருக்குது. மொத்தம் எத்தனை தங்க காசு இருக்குது அப்படின்னு எண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவதாக ஒரு திருடன் வர அப்படி எனக்கு பங்கு கொடுன்னு சொல்லி வந்து கேட்குறாரு. சரி, ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கலான்னு பிரிக்கும்போது ஒரு காசு மிச்சமாகுது. அதை என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மூணாவதாக ஒரு திருடன் வரா அப்படி வந்துட்டு எனக்கு பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி, மூணு பேரும் பங்கு பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதை மூணாக பிரிக்கிறாங்க. மூணாக பிரித்தா மறுபடியும் ஒரு காசு மிச்சமாகுது. அதை என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணும்போது நாலாவதாக ஒரு திருடன் வர அப்படி எனக்கும் பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி, உனக்கும் பங்கு தரோம், அதை நாலாக பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதை நாலாக பிரிக்கிறாங்க. நாலாக பிரித்தா திரும்பவும் ஒரு காசு மிச்சமாகுது. அடுத்தது அஞ்சாவதாக ஒரு திருடன் வர அப்படி எனக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி, உனக்கும் பங்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. திரும்பவும் ஒரு காசு மிச்சமாகுது. அடுத்தது ஆறாவதாக ஒரு திருடன் வர அப்படி எனக்கும் பங்கு வேணும்னு கேட்குறாரு. இவங்க சரி உனக்கும் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா காசையும் ஆறாக பிரிக்கிறாங்க. ஆறாக பிரித்தா திரும்பவும் ஒரு காசு மிச்சமாகுது. அது என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏழாவதாக ஒரு திருடன் வர அப்படி வழக்கம் போல் அவரும் வந்து எனக்கும் பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி, இருக்கிறத ஏழாக பிரிச்சுக்கலான்னு ஏழாக பிரிக்கிறாங்க. சமமாக பிரிஞ்சிருது, காசு எதுவுமே மிச்சம் இல்லை. இப்போது அந்த பெட்டியில் இருந்த காசுகளோட எண்ணிக்கை எவ்வளவு? இதுதான் இந்த வாரத்துக்குண்டான கேள்வி. இதுக்குண்டான விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இதுக்குண்டான விடையை கண்டுபிடிக்க முடியலைன்னா அடுத்த வீடியோவில் இதுக்குண்டான விடையை நான் சொல்கிறேன். ஸோ இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.